Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் தட்டைப்பயிறு வச்சு சுவையான ஒரு கட்லெட் வந்து செய்ய போறோங்க. நல்ல வித்தியாசமான சுவையில் சூப்பராக செய்யலாங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்துட்டு நம்ம தட்டைப்பயிறு வச்சு கட்லெட் செய்ய போறோங்க. அதுக்கு வந்துட்டு நான் தட்டைப்பயிறு அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இது வந்து மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். தட்டைப்பயிர் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு 200 கிராம் எடுத்து நல்லா ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பார்த்தீங்களா, நம்ம அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு துண்டு இஞ்சி வந்து கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. 2 பச்சை மிளகாய், இதுவும் நல்லா இந்த மாதிரி ரெண்டாக கீறி சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி சேர்த்திட்டோம் அப்படின்னா குழந்தைகளுக்கெல்லாம் வந்து சாப்பிடும்போது பல்லில் கடிபடாமல் இருக்குங்க. பூண்டு வந்து ஒரு 10 பல் சேர்த்திக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு பிடி அளவு மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை, ஒரு ஸ்பூன் சோம்பு. ஃபஸ்ட்டு வந்து இது மட்டும் ஒரு டைம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. சோம்பு பச்சை மிளகாய் எல்லாமே ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து நம்ம தட்டைப்பயிறு சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு டைம் அரைச்சிட்டு ரெண்டாவது இதுவும் மீதி இருக்கிறதும் அரைச்சிக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சிடணும். மீதி இருக்கிறதும் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ரெண்டாவது அரைச்சதும் சேர்த்திக்கலாங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தட்டைப்பயிர் வந்து வதக்கிறதுக்காக இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து சூடாயிருச்சுங்க. ஒரு 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ கலந்து விட்டுறலாங்க. அப்படியே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தட்டைப்பயிரும் சேர்த்திக்கலாம். இந்த தட்டைப்பயிறு வந்து நம்ம வதக்கிட்டு செஞ்சோம் அப்படின்னா அந்த பச்சை வாசமெல்லாம் போயிடுங்க. அந்த தட்டைப்பயிரோட அந்த ஸ்மெல் அப்படிங்கிறது இருக்காது.
ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்துட்டேங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். நம்மளுக்கு தட்டைப்பயிர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே ஆறிடுச்சுங்க. இது கூட ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்திக்கலாம். 2 ஸ்பூன் அரிசி மாவு, 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் உப்பு சேர்த்திட்டேங்க. கொஞ்சம் மல்லி இலைகள். இப்போ வந்து இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த பவுல்லேருந்து இந்த மாதிரி ஒரு பெரிய பவுலுக்கு வந்து சேர்த்திட்டேங்க. ஏன்னா இதுதான் நம்மளுக்கு கலந்து கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லா வசதியாக இருக்கும். நீங்கள் தண்ணியெல்லாம் தெளிக்க வேண்டாங்க. நம்மளுக்கு அந்த தட்டைப்பயிரில் இருக்கிற ஈரப்பதமே சரியாக இருக்கும். சப்போஸ் பத்தலைனா மட்டும் லைட்டாக தெளிச்சுக்கோங்க. நம்மளுக்கு வந்து இதுவே சரியாக இருக்குது பார்த்தீங்களா. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா அழுத்தி கலந்து கொடுக்கலாங்க. இப்போ நல்லா எல்லாமே நல்லா சேர்த்தி கலந்து எடுத்துட்டேங்க. பார்த்தீங்களா, நமக்கு வந்து உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி மாவு எடுத்து உருட்டிட்டு நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு பார்த்தீங்களா, இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு ஒரு உருட்டு உருட்டிட்டு இப்படி வச்சு ப்ரெஷ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஓரங்களில் வெடிப்பு வந்துச்சுன்னா அதை லைட்டாக இந்த மாதிரி அமுத்தி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி நம்ம எல்லாமே ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம கட்லெட் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 11 கட்லெட் கிடச்சிருக்குதுங்க. இருக்கட்டும், நம்ம இப்போ எண்ணெய் சூடு பண்ணிக்கலாங்க. நம்ம கடாயை வச்சுட்டு எண்ணெய் விட்டுட்டோங்க. எண்ணெய் வந்து இதுக்கு குறைவாக சேர்த்துனா போதும். இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சுங்க. நம்ம வந்து கட்லெட் வந்து சேர்த்திக்கலாம். அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். இப்போ வந்து நம்ம திருப்பி விடலாங்க. இது 2 டைம் நல்லா மாற்றி மாற்றி போட்டுதாங்க நல்லா பொரிச்சு எடுக்கணும். கொஞ்ச நேரம் வேகட்டும். 2 டைம் நம்ம திருப்பி விட்டு எடுத்தோம்னா தான் நல்லா கிறிஸ்பியாக நல்லா வெந்து வருங்க. அடுப்பு வந்து மீடியமாக இருந்ததுனா தான் உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வரும். இப்போ கட்லெட் வந்து நம்மளுக்கு நல்லாவே வெந்துடுச்சுங்க. பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம எல்லாமே எடுத்துக்கலாங்க. இருக்கிறதும் சேர்த்திக்கலாங்க.
இதுவும் அதே மாதிரி 2 டைம் நல்லா திருப்பி விட்டு நல்லா செவக்க விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு ரெண்டாவது பேட்சும் நல்லா வெந்துடுச்சுங்க, எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம எல்லாமே சுட்டு எடுத்தாச்சுங்க. நம்ம கட்லெட் எல்லாமே பொரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதுக்கு வந்து நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து டொமேட்டோ கெச்சப் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பச்சை மிளகாய் வச்சு காரசாரமாக தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேங்க. தட்டைப்பயிரில் செஞ்ச இந்த கட்லெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைகளை விரும்பி சாப்பிடுவாங்க. தட்டைப்பயிரில் தான் செஞ்சது அப்படின்னு கூட அவங்களுக்கு தெரியாது. அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா ரிச் ப்ரோட்டீனும் கூட. குழந்தைகள்லாம் தட்டைப்பயிறு சாப்பிட வைக்கணும்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. ஈவினிங் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஃபுல்ஃபில்லான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். மேலே எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. வா, இப்போ சாப்பிட்டு பார்க்கலாங்க. ரொம்பவே சூப்பருங்க. அப்படியே இந்த தேங்காய் சட்னிலையும் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. அடடா, சுவையோ சுவைங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த மெத்தேடில் நீங்களும் இந்த கட்லெட் வந்து செஞ்சு பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தேடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.